ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். தாமரை பாதங்கள் போற்றி, யோகத்தின் குருவே போற்றி, தீபத்தின் சுடரே போற்றி, அனைத்தும் உமக்கே சமர்ப்பணம் போற்றி.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து கோவானூர் அப்படின்ற இடத்துக்கு வரோம். இது வந்து போகருடைய நூலில் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது சித்த மருத்துவத்தின் உயிர் அப்படின்னு சொல்லக்கூடியது முப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூநீர் விளையக்கூடிய இடத்துல நம்ம நாட்டில் முதல் இடம் இதான். போகருடைய நூலில் கோவானூர் பொட்டலிலே குண்டுமணி அம்மன் கோவிலிலே சாகாத வேர் முளைத்திருக்குன்னு பாடுவார். சாகாத வேர் அப்படின்னா மண்ணிலிருந்து வெளியில் எந்திரிச்சு வரக்கூடிய அந்த பூநீர். இப்போ அந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கையிலேருந்து மதுரை போகிற ரோட்டில் 3வது கிலோமீட்ரு, அங்கேருந்து 3-4 கிலோமீட்டர் தாண்டி வந்தோம்னா இந்த இடம். இதுக்கு அடையாளம் இந்த போர்டு பாருங்கள், நொண்டி சமயன் சாமி சுந்தரவள்ளி அம்மன் சாமி அப்படின்னு போட்டிருக்கும் போர்டு. மேலே கோவானூர் அப்படின்னு போர்டு போட்டு 3 கிலோமீட்டர் அப்படின்னு போட்டிருக்குது. இப்போ இதில் தான் நம்ம திரும்புகிறோம். இதில் திரும்பி போனோம்னா அந்த இந்த குண்டுமணி அம்மன் கோயில், அதாவது இந்த யுகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து இந்த கோயில் இருக்குன்றாங்க. ஏராளமான சித்தர்கள் வந்து வழிபட்ட இடம், இன்னும் வழிபட்டுக்கிட்டு இருக்கிற இடம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இங்கே பூநீர் விளையும், எல்லாம் எடுப்பாங்க. அந்த கோயிலை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். நம்ம கூட வந்து இந்த இவர் தான் நமக்கு மாப்பிள்ளை. இவர் வராரு, இளங்கோவன். மூஞ்சியை திருப்பு அப்படி. இவர் தான் வராரு. இவர் வந்து நம்ம தம்பி சிவனடியார். அவர் ஒரு பெரிய கோயில் கட்டியிருக்கிறாங்க. அவருடைய கோயிலுக்கும் போக போகிறோம். இவர் தான் அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறவர். இந்த ஊரில் எல்லாரையும் தெரியும் இவருக்கு. இவருடைய ஒரு உதவியில் தான் இப்போ நம்ம அந்த கோவானூர் பொட்டலுக்கு போக போகிறோம். அங்கே அந்த பூநீர் விளையக்கூடிய இடத்த போய் பார்க்குறோம். அதை அப்புறம் எப்படி எடுக்கிறது, அங்கே போய் எந்த மாதிரி ஒரு ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
இப்போ பாருங்கள், சிவகங்கையிலேருந்து அந்த ரோடு பிரிஞ்சு நம்ம இந்த கோவானூர் ரோட்டில் வந்திருக்கிறோம். ஒரு 4 கிலோமீட்டர் வரணும். இது ஒரு மெயின் ரோடு. இது இந்த 4 கிலோமீட்டரில் இங்கே பாருங்கள், கோவானூர் முருகன் கோவில் அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். சைடில் கல் வச்சுருப்பாங்க. அதை பார்த்து நம்ம திரும்பிடலாம். நமக்கு தெரியாதுன்றது இல்லை. இது அடையாளம் ஒன்றும் இல்லை. இதில் இந்த நேரம் பாருங்கள், முருகன் கோயிலும் தெரியும், கோயிலும் தெரியுது, முருகன் கோயில். இந்த கோயிலும் நமக்கு இப்போ கண்ணுக்கு தெரியுது. அதே மாதிரி அந்த கோவானூர் முருகன் கோயில்ன்ற போர்டு நம்ம கண்ணுக்கு தெரியுது. பாருங்கள், ரெண்டுமே நமக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம அழகாக இந்த இடத்துல திரும்பி தான் நம்ம போகணும். பார்த்துக்குங்க, இந்த இடத்த பார்த்துக்குங்க. இனி நம்ம இப்போ நேராக முருகன் கோயிலுக்கு போகிறோம்.
அகத்தியர் வழங்கிய முருகன் விநாயகர் கோவில்.
இங்கே பாருங்கள், இதுதான் வந்து கோவானூர் சிவகங்கை சமஸ்தானத்துக்கு உட்பட்டது கோவானூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இது வந்து ரொம்ப புராதனமான கோயில். இவர் வந்து வாசலில் வந்து விநாயகர் இருக்கிறாங்க. கோயில் வந்து ரொம்ப புராதனமானது. இதில் வந்து முன்னாடி நேராக நம்ம லாக் பண்ணியிருக்குது. அவங்க வந்து இன்றைக்கி வரல. அந்த பூஜகர் வந்து இன்றைக்கி ஏதோ ஒரு வேலை காரணமாக வரல. அதனால் ஒன்றும் இல்லை. நம்ம கோயில் வாசலுக்கு வந்துட்டோம். இந்த இருக்கு பாருங்கள், நேர் எதுக்க நமக்கு எதுக்க இருக்கக்கூடிய கருவறை வந்து சுப்பிரமணியருடையது. அதுக்கு நேர் பின்னாடி வந்து ரொம்ப காலத்துக்கும் அவன் வழிபட்ட அந்த சிவபெருமானுடைய அந்த திருமூர்த்தம் இருக்குது. இந்த சைடில் ஒரு கோயில் இருக்குது பாருங்கள். அது வந்து அகத்தியர் வழிபட்டது. அகத்திய மகர்ஷி வந்து இங்கே வழிபட்டிருக்காரு. பூநீர் எடுக்க வரும்போது இங்கே வழிபட்டுட்டு தான் போயிருக்கிறாங்க எல்லாரும். தூண்கள் பாருங்கள். இந்த மதுரையில் வந்து ஆவுடையார் கோயில்னு இருக்குது. அதாவது தேவக்கோட்டை கிட்ட அந்த ஆவுடையார் கோயிலில் ஒரு தூணில் 1000 தூண் 100 தூண் அப்படின்னு அடிச்சிருப்பாங்க. அந்த கட்டிடக்கலையின் காலத்தில் கட்டப்பட்டது இது. மாணிக்கவாசகர் கட்டின ஆவுடையார் கோயில் கட்டப்பட்ட காலத்தில் கட்டப்பட்ட தூண் பாருங்கள். ஒரு தூணில் எத்தனை தூண் இருக்குது பாருங்கள் உள்ள. அது ஒரே ஒரு தூண் தான் நம்ம பார்க்குறது. அந்த தூணில் பாருங்கள் எத்தனை தூண் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குதுன்னு. இதுதான் ஒரு அற்புதமான ஒரு காட்சி அது. இதை வச்சு நம்ம பார்க்கும்போது நம்ம அந்த காலம் வந்து நமக்கு தெரியுது. இந்த காலத்தில் இதை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றது நம்ம கணிக்க முடியுது. இந்த கோயில் வந்து எத்தனை ஆண்டுகள்னு தெரியலை, ஆனால் ரொம்ப பழமையான கோயில் இது. இப்போ இந்த கோயிலுக்கு நம்ம வந்து அது பூஜகர் வராததால் வெளியிலேருந்து தரிசனம் பண்ணுறோம். தரிசனம் பண்ணிவிட்டு இனி நம்ம குண்டுமணி அம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. இன்னொரு திருப்பு வரும்போது இவருடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும்னு நம்புவோம். பாருங்கள், இப்போ அருமையாக சித்தர்கள் போன இடத்துக்கு வந்துட்டோம். இதான் குண்டுமணி அம்மன் கோயில் பொட்டல். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது முழுவதும் பூநீர் விளையிற இடம். இங்கே தான் பூநீர் விளையுது. ரெண்டு பக்கமும் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த பக்கமும் பொட்டல் ஃபுல்லாக. நாங்கள் காரில் போய்கிட்டே எடுக்கிறோம். இந்த பக்கமும் பூரா பொட்டல், இதுவும் பூநீர் விளையிற இடம். இந்த பக்கம் பாருங்கள் எவ்வளோ பெரிய பொட்டல் இருக்குது பாருங்கள். இது பூராவுமே அலர் மண் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வேறு எந்த ஒரு விவசாயமும் பண்ண முடியாது.
இதில் தான் வந்து பூநீர் விளையும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஏராளமாக விளையும் பூநீர், கருது கருதாக விளையும். இந்த பூநீர் பொட்டலில் தான் இப்போ நம்ம வரோம். இந்த எதுக்க ஒரு கோயில் தெரியுது பாருங்கள், அதுதான் குண்டுமணி அம்மன் கோயில். நம்மளே போய் பூஜை பண்ணலாங்க. அங்கே ஒருத்தர் ஒன்றும் கேட்க மாட்டாங்க, நம்மளே போய் பூஜை பண்ணலாம். அப்போ அங்கே தான் போகிறோம். அங்கே போய் குண்டுமணி அம்மனுக்கு ஒரு மாலை போட்டு அவங்களுக்கு ஒரு தீபாராதனை காமிச்சு ஒரு பூஜையை பண்ணிவிட்டு இந்த பொட்டலை வணங்கிட்டு வரதுக்கு தான் போகிறோம். இங்கே வந்து ஒழுங்காக எல்லாருக்கும் பூநீர் நிறைய கிடச்சிச்சு. பெரும் மருத்துவர்களெல்லாம் பூநீர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வரவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த நூல்களை படிச்சுட்டு இந்த பூநீரை தாண்டி இங்கே அடியில் 15 அடி 20 அடி தோண்டி அண்டக்கல் எடுக்கிறோம்னு வந்து இங்கே தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஊர் மக்கள் வந்து இங்கே யாரும் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த இடத்தின் புனிதத்தை காப்பாற்றி வச்சுருக்கிறாங்க. நாங்கள் வந்து இதை தரிசனம் பண்ண வரோம். அம்பாள் பாருங்கள், குண்டுமணி அம்மன் கோயில் எப்படி இருக்கு பாருங்கள், ஜம்முன்னு. சின்ன கோயில் தான். இந்த கோயில் கூட அந்த காலத்தில் இல்லை, வெறுமனை தான் இருந்திருக்குது. அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வர இது அப்படியே தான் இருக்குது. அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக கோயிலை சுற்றி வரோம். காரில் இறங்கி வருவோம். அதுக்கு முன்னாடி இப்போ வரத்துக்கு முன்னாடி முன்பக்கம் போகணும். அப்படியே இப்போ இது அம்பாள் வந்து பொட்டலை பார்த்த மணிக்கு இருப்பாங்க. அப்படியே வந்து குண்டுமணி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம் நம்ம. இதெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு கோடான கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த குண்டுமணி அம்மன் கோயிலை நம்ம வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு கோடான கோடி ஆண்டுகள் பிறவிகள் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் இங்கே வர முடியும், இங்கே கால் வைக்க முடியும். பூமியே அலர் பூமி. ஏன் எப்படி இருக்குது பாருங்கள். இதான் குண்டுமணி அம்மன் கோயில் பார்த்தீங்களா? இது முழுவதும் பொட்டல். இங்கே பாருங்கள், எல்லாம் முழுவதும் அந்த பூநீர் விளையும் பூமி. அருமையான ஒரு இடம் இது. இந்த இடம் இப்போ தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். இந்த இடத்துல தான் குண்டுமணி அம்மன் அம்பாள் காமிக்கிறோம் பாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு இடம். சித்தர்களும் ஞானிகளும் முனிவர்களும் ரிஷிகளும் சன்னியாசிகளும் துறவிகளும் மகான்களும் வந்து வணங்கின இடம் பாருங்கள். திருச்சன்னதி, முருகனுடைய திருச்சன்னதி இந்த இருக்கு. மாலை போட்டு கையில் வேலோடு நிற்கிறாங்க. இதுக்கு அடுத்ததாக இந்த இடத்துல பக்கத்தில் அப்படியே உள்ளே போகிறோம். இது பாருங்கள், இது பூரா பொட்டல். இதுவும் முழுவதுமாக பொட்டல். இந்த பக்கம் இந்த இருக்கு பாருங்கள், இது முழுவதுமாக பொட்டல் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிற பைரவர் சன்னதிக்கும் போகிறோம். இந்த பாருங்கள், மணியெல்லாம் தொங்குது இந்த இடத்துல. இந்த பாருங்கள், மணி தொங்குது. இப்போ மணி இப்போ வந்து இந்த பாருங்கள், இது வந்து முருகன் சன்னதின்னு நினச்சோம் நம்ம. ஆனால் உண்மையில இது வந்து முருகன் சன்னதி இல்லை. இப்போ கிட்டக்க போய் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது இது முருகன் இல்லை அப்படின்னு. இது கால பைரவர் மேலே போட்டிருக்கு பாருங்க. எழுத்து சரியாக தெரியலை, பட் ஆனால் கால பைரவர் சன்னதி. பைரவர் காவல் காக்கிறார் இந்த இடத்த. அந்த பயத்தோடு தான் இங்கே வந்து எடுக்கணும். இப்போ பாருங்கள், இது பார்த்துட்டோம். இப்போ குண்டுமணி அம்மன் கோயில் நம்ம உள்ளே போகிறோம். இப்போ இந்த இருக்கு பாருங்கள், தம்பியை வந்து கோயிலை திறந்துருக்காரு. பாருங்கள், குண்டுமணி அம்மன் மேலே போட்டிருக்குது பாருங்கள். 18 சித்தர்கள் பீடம் அப்படின்னு போட்டு அதில் குண்டுமணி அம்மன் கோயில் அப்படின்னு போட்டிருக்குது. ஏதோ யாகம் பண்ணியிருக்கிறாங்க இங்கே வந்து. முன்னாடி வந்து பலிபீடம் வச்சுருக்குது. இந்த சப்த ரிஷிகளுக்கு 7 பலிபீடம் முன்னாடி இருக்குது. சிம்ம வாகனம், அம்பாளுடைய வாகனமானது சிம்ம வாகனம் இந்த இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பாருங்கள். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா போட்டிருக்குது பாருங்க, 18 சித்தர்கள் பீடம், அருள்மிகு ஸ்ரீ குண்டுமணி அம்பாள் திருக்கோவில், கோவானூர், சிவகங்கை மாவட்டம் போட்டிருக்கு பாருங்கள். ஜம்முன்னு இருக்குது. இதான் வந்து திருக்கோயில் பாருங்கள். வாழ்க்கையிலேயே இதை பார்க்க முடியாத ஒன்று இது. இந்த மாசான வாதியார் அப்படின்றவர் 1941 பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அம்பாளினுடைய திருமுகத்தை பாருங்கள். இது காண கிடைக்காத ஒரு அற்புதமான காட்சி இது. எல்லாரும் சொல்லுவாங்க, பொட்டலை பற்றியெல்லாம் பேசுவாங்க. ஆனால் நேரடியாக அங்கே பாருங்கள் அம்பாள் எப்படி இருக்காங்க பாருங்கள். குண்டுமணி அம்பாள். கோடான கோடி சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் ஞானிகளும் சன்னியாசிகளும் துறவிகளும் மகான்களும் சாதுக்களும் வணங்கினது. கோடான கோடி உயிர்கள் பிறவி நீங்கி பேரருள் பெற்று பிறவா நிலை அடைவதற்கு உண்டான அந்த முப்பூன்ற அந்த நீரை வந்து கொடுத்தது இந்த அம்பாள் தான். இந்த அம்பாளுக்கு முன்னாடி தான் உட்காந்துருக்கிறோம் இப்போ. பாருங்கள் எவ்வளவு அழகு பாருங்கள். மாயவன் தங்கைனி மரகத வல்லினி மணி மந்திரக்காரினியே மாயஸ்வரூபிணி மகேஸ்வரி மானனி மலையரசன் மகளானனி தாயே மீனாட்சினி சத்குணக வல்லினி தயாளநிதி விசாலாட்சினி தாரணியில் பெயர் பெற்ற பெரியநாயகியும் நீ சரவணனை ஈன்றவளும் நீ பேய்களுடன் ஆடினி அத்தன் இடபாகமதில் பேர் பெற்று வளர்ந்தவளும் நீ பிரணவஸ்வரூபிணி பிரசன்ன வல்லினி பிரியுவுண்ணாமலையினி ஆயிமக மாயினி ஆனந்த வல்லினி அகிலாண்ட வல்லினியே அன்பான கோவானூர் பொட்டலில் வாழ்ந்திடும் அன்பு குண்டுமணி அம்மன் தாயேன்னு பாருங்க. எவ்வளவு பேர் இவளுக்கு, எவ்வளவு அழகாக இருக்காங்க பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அம்பாளினுடைய திருச்சன்னதியில் இந்த காட்சியை பாருங்க. சித்த வைத்தியர்கள், சித்த மருத்துவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த அம்பாளுடைய அந்த திருச்சன்னதியில் இந்த யூடியூப்பில் இந்த இது வருது. இந்த திருச்சன்னதியில் இந்த ஃபோட்டோவை எடுத்து வீட்டில் போட்டு வைங்க. குண்டுமணி அம்மன் கோவானூர் அப்படின்னு போட்டு இந்த அம்பாளுடைய ஃபோட்டோ கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் செய்யக்கூடிய முப்பூவானது உங்களுக்கு சிறப்பாக முடியும். பூநீர் அப்படின்னு எடுத்து செய்யக்கூடிய அந்த முப்பூவின் ஆற்றல் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கணும்னா இந்த குண்டுமணி அம்மனுடைய இந்த திரு உருவம் உங்கள் வீட்டில் இருக்கணும், ஃபோட்டோவாக இருக்கணும். இதை வணங்குங்க வச்சு. கிட்டத்தட்ட பல ஆயிரம் மைல்கள் தாண்டி ஆகாய மார்க்கமாக வந்து போகிறெல்லாம் வணங்கியிருக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு கையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கருவியில் அந்த அம்பாள் காட்சி கொடுக்குறா. இதை விட ஒரு பேரருள் நமக்கு கிடைக்காது. இப்போ அம்பாளுக்கு மாலை போட்டு தீபாராதனை பண்ண சொல்கிறேன் தம்பியை, பண்ணுவாங்க. அந்த தீபாராதனை காட்சியும் பாருங்கள். அதுக்கப்புறம் பொட்டலை போய் பார்க்கலாம். இந்த அற்புதமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக இங்கு வந்து சித்தர்களும் ஞானிகளும் வழிபட்டு சென்ற இந்த குண்டுமணி அம்மன் கோயிலில் ஒரு மனிதன் இங்கே வந்து இந்த அம்பாளுடைய திருமுகத்தம் பண்ணணும் அப்படின்னா இந்த பிறவியில் அவனுக்கு அந்த விதி இருக்கணும். இல்லைன்னா எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலும் இங்கே வர முடியாது. இங்கே பாருங்கள், இப்போ மத்தியானம் நாங்கள் இருக்கிற மணி 10:45 ஆகுது, ஒருத்தரும் கிடையாது. இங்கே பாருங்கள், சுற்றி வர இந்த கோயிலை சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் அந்த பொட்டல், பூநீர் விளையும் பொட்டல். இங்கே பாருங்கள், ஒரு புல்லு கூட முளைக்காது அந்த பொட்டலில். இப்படி பாருங்கள், நான் சுற்றிட்டு வரேன் அந்த கோயிலை, அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு வீடியோவில். ஒருத்தரும் இல்லை இந்த இடத்துல, பார்த்தீங்களா? ஒருத்தருமே இல்லாத இந்த இடம். இங்கே வந்து இப்போ நம்ம உட்காந்து தியானம் பண்ண போகிறோம். இந்த இடத்துல நம்ம பூநீர் எடுக்கிறோமோ எடுக்கலையோ, நோயற்ற வாழ்வை கொடு அப்படின்னு சொல்லி நம் செய்யக்கூடிய மருந்துகள், நம்ம சித்த மருத்துவராக இருந்தால் நம்ம செய்யக்கூடிய மருந்துகள் எல்லாம் நல்லபடியாக சித்தியாகி அது ஒரு இரவா நிலை அடையக்கூடிய அளவுக்கு உயரணும் அப்படின்னு இந்த பூநீருன்னு சொல்லக்கூடிய இந்த பூவை எடுத்து நம்ம செய்யக்கூடிய மருந்துகள் மிக அற்புதம் முடியணும் அப்படின்னு வேண்டி இப்போ இங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணணும். நேரம் வந்த உடனேயும் ஆற்றுல மண் அள்ளுற மாதிரி அள்ளிட்டு போயிடக்கூடாது. இங்கே வந்து அம்பாள்கிட்ட உத்தரவு கேட்டு இங்கே உட்காந்து தியானம் பண்ணி அம்பாளுடைய தெய்வீக திருமுகத்தை தரிசனம் பண்ணி அவங்களுக்கு ஒரு மாலை, ஒரு நம்மளால் முடிஞ்சது ஒரு பிரசாதம் வச்சு ஒரு தீபாராதனை காமிச்சு அவங்க திருவருளோடு தான் போய் எடுக்கணும். அதை இப்போ இருக்கிறது 10:45க்கு அவங்கள தரிசனம் பண்ணுறதுக்கு மட்டும்தான். ஏன்னா பூநீர் எடுக்கிறதுன்றது காலையில் 4 மணிக்கு, 4, 3:30லேருந்து 6 மணிக்குள்ளே எடுக்கணும். இப்போ நம்ம அதுக்கு வரல. இவ்வளவு அற்புதமாக சித்தர்களுக்கெல்லாம் ஞானிகளுக்கெல்லாம் பெருவாழ்வை அளித்த அந்த அம்பாளின் திருவுருவத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கிறேன். இப்போ உட்காந்து தியானம் பண்ண போகிறேன். தியானம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது என்னன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், குண்டுமணி அம்மன் அம்பாளுடைய திருமுகத்துக்கு இப்போ தீபாராதனை காட்டுறோம். இங்கே வந்து அம்பாளுடைய கருவறையிலேருந்து தீர்த்தம் எடுத்திருக்கிறோம். இப்போ பார்த்துங்க, இதை தரிசனம் பண்ணிக்கங்க எல்லாரும். காண கிடைக்காத ஒரு அரிய காட்சி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அஷ்டதோர்பிः சமாயுக்தே நானாயுக்த விலாசதே பூதப்ரேத பிசாசேப்யோ ரோகாராதினி பைரவி நாகேப்யோ விஷயந்திரேப்யோ தாபிதாரே மகேத்வரி ரக்ஷமாம் ரக்ஷமாம் நித்யம் பிரத்யக்ஷம் பூஜிதாமயா. ஓம் ஸ்ரீ குண்டுமணி மகாமாதா தேவி பாதுகாய நமக. ஆதிவார உச்சிகால பூஜாம் ஏக நித்ய தீபம் தரிசயாமி. ஓம் பூர்புவஸ்வஹ தட்சவிதுர்வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். இதான் பாருங்க குண்டுமணி அம்மன் கோயில் பொட்டல். கண்ணு கட்டின தூரம் வர எந்த பயிரும் விளையாது. இந்த கருவேல மரங்கள் ஈச்சங்கள்னு சொல்லி பாலைவனத்தில் விளையிற மரத்தை தவிர எதுவும் விளையாது. இந்த மாபெரும் பொட்டல் தான் மனிதனின் பிறவியை நீக்கும் பொட்டல். இதில் தான் எடுத்திருக்காங்க பூநீர். இப்போ எனக்கு நான் வந்து எடுத்து வைக்க சொன்னேன் ஒரு பெரியவரை, எனக்கு வேணும் அப்படின்னு. பாருங்கள், என் தம்பி போய் எடுக்கிற அப்படி பாருங்க. அந்த இடம் தான் பூநீர் விளையக்கூடிய இடங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். எடுத்திருக்காங்க நேற்று, இப்போயும் விளைஞ்சிருக்கும். நேற்று எடுத்த இடத்துல இன்னைக்கு கொஞ்சோண்டு விளையும். அது நம்ம எடுக்க முடியாது, அது நேரம் மாறிடுச்சு. அதனால் அந்த பாருங்கள் தம்பி போய் எடுக்கிறார் பாருங்கள். இதுதான் பூநீர் விளையக்கூடிய இடம். ரொம்ப அழகான இடம். நீங்கள் இதெல்லாம் வந்து பார்க்க முடியாது உங்களால். நிறைய பேர் வந்து நேரடியாக பெரிய வைத்தியர்கள் வேணால் பார்த்துருப்பாங்க. சாதாரண ஒரு சின்ன சின்ன மருத்துவர்கள் இந்த மாதிரியெல்லாம் பார்க்க முடியாது. பூநீர்னால் என்னென்னு கேட்பாங்க. இதுதான் பூநீர். இங்கே பாருங்கள் எப்படி விளைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த உப்பு உப்பாக வருது பாருங்கள். இதுதான் பூநீர். இங்கே பார்த்தீங்களா, அந்த தம்பி எடுத்திருக்காரு பாருங்கள். இதுதான் பூநீர். இங்கே தான் எடுத்திருக்கிறாங்க. இந்த இடங்களில் தான் வந்து இந்த பூநீரை எடுத்திருக்கிறாங்க. பயங்கரமான காரமாக இருக்கும். அப்படியே வாயில் வச்சோம்னா பயங்கரமான காரமாக இருக்கும். இந்த இங்கே எடுத்திருக்காங்க பாருங்கள் பூநீர். இதெல்லாம் விளையுது. இப்போ கால் வைக்கும்போதே புசு புசுங்குது.
இங்கே பாருங்கள் எப்படி எடுத்திருக்காங்க பாருங்கள் பூநீரை. இதை வாரி எடுத்து அதை சேர்த்து தான் முப்பூவுக்குரிய மூலப்பொருள் இதுதான் பூநீர். இதுதான் குண்டுமணி அம்மனுடைய அருளால் கிடைக்கக்கூடிய பூமிநாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனோன்மணி நாதம், பூமிநாதம்னு பெரிய நிறைய பேர் இருக்குதுக்கு. இதுதான் பூநீர். பூரா பொட்டல் பூரா அங்கே பாருங்கள், நிறைய நடுகல் நட்டு அப்படியே இருக்குது பொட்டல். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பொட்டல் பாருங்கள். ரெண்டு பக்கம் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது, அந்த பக்கமும் இருக்குது. அந்த மரங்கள் சூழ்ந்து இருக்கிற இடத்துல தான் இங்கே குண்டுமணி அம்மன் கோயில் இருக்குது. மற்ற பாருங்கள் பாருங்கள் பூரா இது பூநீர் விளையக்கூடிய பொட்டல். தெரிஞ்சுக்கங்க, பார்த்துக்குங்க, ஃபோன்லேயே தரிசனம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நேராக வந்து நம்ம பார்க்க முடியாததால் ஃபோன்லேயே அதை பார்த்துக்குங்க. இந்த இடத்துக்குள்ளே வரும்போது குண்டுமணி அம்மன்கிட்ட போய் உத்தரவு கேட்டு அவங்களுக்கு ஒரு பூஜை பண்ணி தீபாராதனை காமிச்சு அங்கே உட்காந்து தியானம் பண்ணி அவங்க வந்து பரிபூர்ணமான அருளோடு தான் இங்கே வரணும். சும்மா பூநீர் எடுக்கிறோம்னு சொல்லி ஒரு சட்டியை தூக்கிக்கிட்டு ஒரு ரெண்டு கரண்டியை தூக்கிக்கிட்டு வந்து எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுப்பது மிகப்பெரிய பாவ தோஷத்தை ஆளாக்கிறோம். அதனால் அவங்களுடைய பொருள் இது, சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் உள்ள பொருள். இந்த பொருளை வந்து நம்ம அந்த சித்த புருஷர்கள் அருளோடு எடுக்கும்போது முறைப்படி அவங்களுக்கு ஒரு பூஜைகள் பண்ணி எடுக்கணும். நாங்கள் இன்றைக்கி போயிருந்த போது நேற்று யாரோ ஒரு பெரிய மருத்துவராக இருக்கணும், அப்படி இல்லை சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவராக இருக்கணும், அவங்க வந்து யாகம் பண்ணியிருக்கிறாங்க. பரவாயில்ல, ஒரு கல் அடுக்கி யாகம் பண்ணி அம்பாளுக்கு ஒரு மாலை சாத்தி, ரோஜா மாலை சாத்திட்டு வந்து எடுத்துருக்குறாங்க. பரவாயில்ல, அந்த மாதிரி தான் செய்யணும். அது மாதிரி பார்த்துக்கங்க. எதுவும் ஒன்று நம்ம புஸ்தகத்தில் படிச்சுட்டு இந்த மாதிரி பூநீர் இங்கே இருக்குது, உடனே போய் ஒரு பக்கெட்டில் அள்ளிட்டு வந்துடுவோம் அப்படின்னு அள்ளி பாவ கர்மங்களை சேர்த்துக்கிறாதீங்க. இது வந்து ரொம்ப உயர்வான பொருள். நான் வந்து சூரியனார் கோயில் ஆதீனத்தில் ஸ்ரீகாரியமாக இருக்கிறேன். ருத்ராட்சபதி ஈஸ்வரர் திருமடம் அப்படின்னு சொல்லி கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் நம்பியூர்ன்ற இடத்துல மிகப்பெரிய திருமடம் இருக்குது. மகாவதார் பாபாஜியினுடைய யோக பீடம் அது. இப்போ அங்கேருந்து தான் காரில் வந்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி புனிதமான இடங்களை போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசை. இந்த மாதிரி ரொம்ப உயர்வாக சித்த புருஷர்களால் வழங்கப்பட்ட இடத்த இன்றைக்கி வந்து நாங்கள் வணங்கிட்டு போகிறது இந்த பிறவியில் நாம் செய்த புண்ணியம்னு நினைக்கிறோம். அது மாதிரி எல்லோரும் இந்த புண்ணியத்தை அடைய வேண்டும். வர முடியாதவர்கள் கூட அந்த வீடியோவை பார்த்து அந்த புண்ணியத்தை அடையணுன்றதுக்கு தான் அதை போட்டிருக்கோம். தரிசனம் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.